இப்போ ஒரு சமயம் இந்த ஹஜரத்து சொன்னது மாதிரி மாறிக்கிட்டே வர்றாங்க. இன்னைக்கு கூட எனக்கு ஒரு செய்தி வந்துச்சு. இப்பதான் அவங்க பேச வர்றதுக்கு முன்னால எனக்கு ஒரு மெயில் இது வந்துச்சு செய்தி. ஒரு ஹதீஸை இப்ப புதுசா வாபஸ் வாங்கியிருக்கிறாராம். என்னமோ அந்த ஆட ஒரு படங்கள் ரிலீஸ் ஆகுறது மாதிரி இவர் புதுசா என்ன வாபஸ் வாங்கியிருக்கிறாரு? உங்கள் மத்தியிலே இரண்டு பொருளை விட்டு செல்லுகிறேன், அதை பின்பற்றும் காலம் வரைக்கும் நீங்கள் வழிகட மாட்டீர்கள் என்று ஹதீஸ் இருந்தது. இவ்வளவு காலமா நாங்க சொல்லிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு இந்த ஹதீஸ் ஸயீஃப்ன்ட்டு. அட பாவி, இந்த ஹதீஸை 25 வருஷத்துக்கு முன்னாலேயே நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோமேப்பா. இப்ப சாப்ட்வேருடைய உதவி வந்துட்டதுனால லேசா புரிஞ்சுக்கிட முடிஞ்சு இந்த ஹதீஸ் லைஃப். 25 வருஷமா ஒரு ஹதீஸ புரியறது லைஃப்னு புரியறதுக்கு வருஷம் 25 வேணும். இன்னும் கொஞ்சம் காலம் போனதுக்கு பிறகு திரும்ப சொல்லலாம், இன்னொரு சாப்ட்வேர் வரும். அப்ப இந்த ஹதீஸ் பூராமே லைஃப்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க. எங்களுக்கு புதுசா.